நீங்கள் கடந்த காலத்தில் சினிமாவை ஒரு சூப்பர் சென்சார் சட்டத்தின் மூலமாக தணிக்கை செய்வதற்கு சென்சார் போர்டு இல்லை, சென்சார் போர்டு ஏற்கனவே ஒன்று இருக்கிறது, அது சென்சார் செய்யும். சென்சார் செய்த படத்தை கூட அது ஆட்சியாளர்களை கிண்டல் கேலி செய்வதாக கருதினால் அந்த படத்தை அரசே தலையிட்டு தடை செய்யும். அந்த படத்தை எடுத்த கலைஞர்கள் தண்டிக்கப்படுவார்கள், சிறைப்படுத்தப்படுவார்கள் என்கிற ஒரு சூப்பர் சென்சார் திட்டத்தை திரைத்துறையிலிருந்தே உருவாகி வந்த எம்ஜிஆர் அரசு கொண்டு வந்தது. அதை கொண்டு வருவதற்கு காரணமாக ஆனந்த விகடனில் வெளியான ஒரு கார்ட்டூன் இருந்தது. அந்த கார்ட்டூன் இரண்டு பேரை காரணம், ஒரு ரெண்டு பேரு மேடையில பேசிட்டு இருப்பாங்க, கீழே இருக்கிற ஆடியன்ஸ்ல ஒருத்தர் கேட்பாரு, இந்த ரெண்டு பேர்த்துல யாரு எம்எல்ஏ யாரு அமைச்சர்? அந்த மொல்ல மாதிரி மாதிரி இருக்கிறவன் எம்எல்ஏ, முடிச்ச மாதிரி இருக்கிறவன் பிக்பாக்கெட் மாதிரி இருக்கிறவன் மந்திரின்னு அந்த மாதிரி படுதளம் சுகுமாரன் எழுதிய ஒரு கமெண்ட். இதற்காக அன்றைக்கு ஆனந்த விகடன் ஆசிரியர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பிறகு அவர் விடுதலை செய்யப்பட்டார். இது பத்திரிகையோடு நிற்காது, இதைவிட வலுவான மக்கள் ஊடகமாக இருக்கக்கூடிய திரைத்துறையிலும் இது போன்ற விமர்சனங்கள் கடுமையாக வந்தால் அதை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியாமல் தங்களுடைய நடத்தைகளை சரி செய்து கொள்வதற்கு பதிலாக சினிமாவை சூப்பர் சென்சார் சட்டத்தின் மூலமாக அன்றைக்கு ஒருவனுடைய மென்னியை பிடிப்பதற்கான ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் என்ற இந்த அமைப்பு தான் அந்த சூப்பர் சென்சார் சட்டத்திற்கு எதிராக, இன்னும் சரியா சொல்றதா இருந்தா அன்னைக்கு அதற்கு எதிரான நடத்தின போராட்டத்தின் போது திரைத்துறையை சேர்ந்தவர்கள் சொன்னார்கள், எம்ஜிஆர் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாரு, பூனைக்கு யார் மணி கட்டுவது என்று பலரும் யோசித்துக் கொண்டிருந்தார்கள். தாமைய காசா என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது, அது பூனைக்கு மட்டுமல்ல புலிக்கும் மணி கட்டும் என்று அறிவித்தார். இன்றைக்கும் நாங்கள் சொல்லுகிறோம், புலி இல்லை, அது எது வந்தாலும் இங்கு மணி கட்டப்படும். நீங்க தைரியமா வேலை செய்யுங்க, நீங்கள் நினைத்த படத்தை எடுங்கள். மக்களுக்கும் உங்களுடைய கலை செயல்பாட்டுக்கும் இடையே எந்த ஒரு தடையும் ஏற்படாமல் அதற்கு இசைவான ஒரு சூழமைவை உருவாக்குவது மட்டும்தான் எங்களுடைய வேலை.